அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனின் ஒளியில் வாழ்க்கை வெற்றியின் ரகசியம். அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய உலகில் வெற்றி என்பது பணம், பதவி, புகழ் என்று நினைக்கப்படுகிறது. ஆனால் குர்ஆன் தெளிவாக கூறுகிறது, நிச்சயமாக வெற்றி அடைந்தவர்கள் மூமீன்களே. அப்படி என்றால் அல்லாஹுவின் பார்வையில் வெற்றி எது? குர்ஆன் காட்டும் வாழ்க்கை வெற்றியின் அடிப்படைகள் தான் என்ன? இன்றைய சிறிய தகவலில் பார்ப்போம். அந்த நான்கு விஷயங்கள். ஒன்று, தக்குவா. வெற்றியின் முதல் அடிப்படை தக்குவா தான். அல்லாஹு கூறுகிறான், எவர் அல்லாஹுவை அஞ்சுகிறானோ அவருக்கு அல்லாஹு ஒரு வழியை ஏற்படுத்துவான். மேலும் அவர் எதிர்பாராத இடத்திலிருந்து அவருக்கு ரிஸ்க் அளிப்பான். தக்குவா என்றால் ஹராமை தவிர்ப்பது, ஹலாலில் நிலைத்திருப்பது, அல்லாஹு எப்போதும் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வோடு இருப்பதுதான் இந்த உலக வெற்றிக்கு நன்மையாக கருதப்படும். சிறிய வாழ்வும் பெரிய பரக்கத்துடன் நிச்சயமாக மாறும். இரண்டாவது விஷயம், நல்ல அமல்களின் மதிப்பு. நல்ல அமல்கள், அல்லாஹு கூறுகிறான், விரல் நுனியளவு சிறிய நன்மையா இருந்தால் கூட அதை நிச்சயமாக அல்லாஹு காண்பான். அல்லாஹுவின் கணக்கில் சிறியது பெரியது என்று எடுத்துக்கொள்ளப்படவில்லை, ஆனால் நன்மை தீமை என்று எடுத்துக்கொள்ளப்படும். ஈமானை வளர்ப்பது, பாவங்கள் குறைக்கும், வெற்றிக்கு வழி திறக்கும். இதுதான் குர்ஆன் காட்டும் அளவுகோல். மூன்றாவது விஷயம், பொறுமை, சபூர் செய்வது. மூன்றாவது அல்லாஹு கூறுகிறான், நிச்சயமாக அல்லாஹு பொறுமையாளர்களுடன் இருக்கிறான். சோதனை இல்லாத வாழ்க்கை இந்த உலகில் இல்லை. சபூர் இல்லைனா சோதனை தோல்வியாக மாறும். சபூர் இருந்தால் அதை வெற்றியாக மாற்றலாம். இதுவே குர்ஆனின் சட்டம். நான்காவது விஷயம், அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைப்பது. அல்லாஹு கூறுகிறான், எவர் அல்லாஹுவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கிறார்களோ அவருக்கு அல்லாஹு போதுமானவன். நம்பிக்கை முயற்சி செய்யாமல் உட்கார்வது அல்ல, முயற்சி செய்து முடிவை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விடுவது. இதுதான் ஈமானின் அடையாளம் மற்றும் வெற்றியின் அடிப்படை. உண்மையான வெற்றி, அன்பார்ந்தவர்களே, உண்மையான வெற்றி இந்த உலகத்தில் மட்டுமல்ல. அல்லாஹு கூறுகிறான், எவர் நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிற்கு நுழைக்கப்படுகிறாரோ அவர்தான் உண்மையாக வெற்றியடைந்தவர்கள். தக்வாவுடன் வாழ்வோம், நல்ல அமல்களில் நிலைத்திருப்போம், பொறுமை மற்றும் கடைபிடிப்போம், அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைப்போம். அல்லாஹு நம்மை உண்மையான வெற்றியாளர்களாக ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.